அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், தியானம் சம்பந்தப்பட்ட பல கருத்துக்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மக்கள் நலன் அடைவதற்காக. அந்த விதத்தில் அடியேன் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் மிக துல்லியமான ஜாதக கணிப்பை, பலன்களை கூறக்கூடிய நிலையில் இன்னைக்கு அநேக அன்பர்களுக்கு பயன்படும் விதமான ஒரு ஜோதிட குறிப்பை தான் நம்ம சொல்ல போகிறோம். திருமணம் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது அப்படின்ட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். உண்மையில் எத்தனை பேருடைய திருமண வாழ்க்கை நிறைவான வாழ்க்கையாக அமைந்திருக்குன்னா கட்டாயம் அது ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும். பொதுவாக திருமணம் செய்வதற்காக ஒரு ஆண்மகன் ஒரு பெண்மகள் ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் எத்தனை பொருத்தம் இருக்கு பார்த்து சொல்லுங்க, எட்டு பொருத்தம், ஒன்பது பொருத்தம், பத்து பொருத்தம், இத்தனை பொருத்தம் இருக்குன்ட்டு பார்த்து தான் ஜோதிடத்தில் பார்த்து தான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. மிகச்சிறப்பாக இருக்கு, பொருத்தங்கள் நல்லா பொருந்தி இருக்கு, வாழ்க்கை நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டு திருமணம் முடிச்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கோ உங்கள் உறவினர்கள் சார்ந்தோ உங்களுடைய நண்பர்களுக்கோ கட்டாயம் பார்த்திருப்பீங்க. கேள்வி, இத்தனை பொருத்தம் சிறப்பாக இருக்கு, வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு கணித்து கூறிய ஜோதிடம் சரியானதா இருந்ததா உங்க வாழ்க்கையில, உங்களுடைய நண்பர்கள் வாழ்க்கையில கரெக்டாக பொருந்தி வந்திருக்கான்னு கேட்டால் கேள்விக்குரியதாக இருக்கும். ஜோதிடம் நூறு விழுக்காடு உண்மை. கிரகங்கள் எப்படி இருக்கோ ஜோதிடம் கிரகத்தை அடிப்படையாக வைத்து கணிக்கப்பட்ட நூறு விழுக்காடு துல்லியமான கணிதம். ஜாதகம் உண்மை. கணித்து சொல்லக்கூடிய நபர்கள் கிட்ட தான் ஏற்ற இறக்கங்கள் இருக்கு. சரிதானே? பத்துக்கு இத்தனை பொருத்தம் இருக்கு, இத்தனை பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இருப்பாங்க உங்களுக்கு. இந்த பொருத்தம் இருக்கு, இது திருமணம் முடித்து வைத்தா மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, உங்களுக்கோ உங்களுடைய குழந்தைகளுக்கோ. கேள்வி, திருமணம் அடிய முடித்த உடனே குழந்தை பாக்கியம் ஏற்பட்டதா?
திருமணம் முடித்த உடனே முடித்த உடனேன்ற அந்த காலகட்டத்தில் வாழ்க்கை நிறைவா இருக்கா? எந்த விதமான கருத்து முரண்பாடுகள் இல்லாமல் வாழ்க்கை ரெண்டு மாடுகள் பூட்டப்பட்ட வண்டி போல சரியான திசையை நோக்கி பயணிக்குதா அப்படின்னு கேட்டோம்னா கட்டாயம் இல்லைன்ற பதில் தான் வரும் பெரும்பான்மையாக. அப்ப எங்க தவறு நடந்தது? இத்தனை பொருத்தம் இருக்கு, இது சரியா இருக்கு அப்படின்னு பார்த்து தானே திருமணம் முடிச்சு வச்சீங்க. ஆனா வாழ்க்கை கூறியது வாரி இல்லையே, அங்க நடக்கலையே. உடனே திருமணம் முடிந்த கையோடு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் பல பேருக்கு குறைவா இருக்கும். அநேக அன்பர்களுக்கு பிரிவினை என்று சொல்லக்கூடிய டைவர்ஸ்ல போய் நிக்குது. கருத்து முரண்பாடோட எலியும் பூனையுமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திருப்போம். இது எனக்கு ஏற்பட்ட தலையெழுத்து, ஏன் விதி, இதை வாழ்ந்துதான் தீரணும் அப்படின்ட்டு எத்தனையோ பேர் சமுதாயத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அனுசரித்து கொண்டு வாழ்கின்றார்கள். கேள்வி, இத்தனை பொருத்தம் கரெக்டாக தானே அங்கே இருந்தது, அப்ப ஏன் அந்த மாதிரி சரியான வாழ்க்கை அமையவில்லை, திருமண வாழ்க்கை அமையவில்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேர் பொருத்தம், ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் அப்படி பார்த்து தான் கடந்த காலத்துல நிறைய பேருக்கு பண்ணியிருக்கீங்க. ஒருவேளை உங்களுக்கு பண்ணியிருப்பீங்க. சரியான வாழ்க்கை அமைஞ்சுதா? நீங்க பார்க்கும்பொழுது எப்படி திருமண வாழ்க்கை இருக்கும் சொன்னாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கின்றதா அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. அநேக அன்பர்களுக்கு ஜாதகம் பார்த்திருப்பீங்க. இந்த தை பிறந்தா வழி பிறக்கும், இந்த குருபலன் வந்துடுச்சு, இன்னும் ரெண்டு மாசத்துல திருமணம் கைகூடி வரும், இன்னும் ஒரு நாலு மாசத்துல திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க வீட்டிலேயே பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு பார்த்திருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுக்கு பார்த்திருக்கலாம். சொன்னியவாறு திருமணம் கைகூடியதா? கேள்விக்குறி. அடுத்து நிறைய பேர் ஆண் பெண் பல பேருக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கலாம். ஒரு பேச்சு பெண் குழந்தை இருக்காங்கன்னு வச்சுங்க, பெண் பிள்ளை பெண் குழந்தை இருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்கள ரெண்டு மூணு பேரோ இன்னும் எத்தனை பேரோ கூடியோ குறைந்தோ பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க. பெண் பார்க்கும் படலம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்காங்க, அந்த குழந்தைய வந்து பெண் பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஏதோ காரணத்திற்காக இந்த குழந்தையை திருமணம் முடிக்க வேணாம், இல்லைங்க எங்களுக்கு சரியில்லைன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைய பார்த்துட்டு போன உடனே அந்த பையனுக்கோ அந்த பொண்ணுக்கோ திருமணம் ஃபிக்ஸ் ஆகியிருக்கும், முடிவாகிருக்கும். மேபி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையிலே அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். சிலருடைய ஜாதக அமைப்பு பல வருஷமா கல்யாணம் ஆகாம இருக்கும். அவங்கள பார்த்துட்டு போன உடனே யார் பார்த்தாங்களோ அவங்களுக்கு திருமணம் முடிவாயிடும், இவங்களுக்கு முடிவாகாது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புகள்லாம் கிரக அமைப்புகள்லாம் இருக்கிறது அநேக அன்பர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா நிறைய சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த வல்லுநர்களுக்கே கேள்விக்குறியாதான் இருக்கு. இதை பற்றின பொதுவான தீர்க்கமான திடமான தெளிவு அப்படி இருக்கும்போது சொல்லியிருக்கணும் இல்லைங்களா? பார்க்கும்பொழுது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பார்க்குறீங்க, பலமுறை கேள்விப்பட்டிருப்பீங்க, உடனே அடுத்த மாதம் கல்யாணம் ஆகிடும், அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகிட்டுன்னு பல ஆண்டுகள் கடந்திருக்கும். ஜாதகம் பார்க்கக்கூடிய அன்பர்கள் சொல்லுவாங்க நம்ம கிட்ட, சார் இப்படிதான் சார் சொன்னாங்க, பல வருஷமா திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கு, எங்க பொண்ணை பார்த்துட்டு போறாங்க, அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுது, ஆனா எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் ஃபிக்ஸ் ஆகலை, முடிவாகலை, மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அநேகமா உங்க இல்லத்துல கூட இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மிக துல்லியமான கிரக அமைப்பை கணிக்கணும். எந்த டிகிரி சொல்லுவாங்க, பிறக்கக்கூடிய ஜாதகத்தோட அமைப்பை பார்க்கும் பொழுது எந்தெந்த டிகிரியில எந்த கிரக அமைப்புகள் இருக்குதுன்றது முக்கியமா பார்த்து சொல்லும் பொழுதுதான் திருமணத்தை பற்றிய ஒரு சரியான முடிவு இலக்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மக்களுக்கு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இனி வரும் காலத்திலையும் அடுத்தடுத்த பதிவுகளில் இதை சார்ந்து திருமணம் சார்ந்து உங்களுக்கு பதிவுகள் வெளியிடப்படும். உங்களுடைய வாழ்நாளில் திருமணத்தில் பொருளாதார குறைபாடா, புத்திர பாகியம் குறைபாடா, இல்லை வாழ்க்கையில சிக்கல் இருக்கா, உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆலோசனைகளும் அதற்குண்டான தீர்வுகளும் தேவைப்பட்டதுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கிற நிறை குறைகளை முழுமையான முழுமையான உன்னதமான உண்மையான விளக்கத்தை தெரிந்து கொண்டு திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, காலதாமதமான புத்திர பாக்கியத்தில் இருக்கீங்களா அதுவும் சரி, பொருளாதாரத்துறை குறைபாடு இருக்கா அதுவும் சரி, எந்த தொழில் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய மேல் படிப்பு சார்ந்து தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நூறு விழுக்காடு சரியான விளக்கம் அளிக்கப்பட்டு உங்களுடைய பிரச்சனைகள், ஜோதிடம் சார்ந்த உங்களுடைய எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் தீர்க்கப்படும், பலன்கள் அளிக்கப்படும், அதற்குண்டான சரியான தீர்வு அளிக்கப்படும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் திருமணம் சார்ந்த தொடர்வோம். அனைவருக்கும் வணக்கம்.